வணக்கம். செல்வகுமாரின் இரவு எட்டு மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி இரண்டு வெள்ளிக்கிழமை இரவு ஆய்வறிக்கை. இன்றைய அறிக்கையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவு மற்றும் வானிலை வரக்கூடிய நாட்களில் எப்படி இருக்கும், மழைப்பொழிவு எப்பொழுது என்பதை இதில் பார்ப்போம். கடந்த இருபத்தி நான்கு மணி நேர மழைப்பொழிவை பொறுத்த வரைக்கும், அதாவது நேற்று காலை எட்டு முப்பது மணிக்கு முன் ஐந்து சென்டிமீட்டர் தூத்துக்குடியிலையும் பல இடங்களில் இரண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் வரைக்கும் பொழிந்த நிலையில் நேற்று காலை எட்டரை மணியிலிருந்து இன்று காலை எட்டரை மணி வரைக்கும், அதாவது பிப்ரவரி அதாவது முப்பத்தி ஓராம் தேதியும் பிப்ரவரி ஒன் ஒன்றாம் தேதியும் எதிர்பார்த்த நிலையில், அதாவது நேற்றைக்கு காலை எட்டரை மணிக்கு மேல் பெய்த மழைப்பொழிவு வெம்பக்கோட்டை ஐந்து சென்டிமீட்டர், விருதுநகர் மாவட்டம் வெம்பக்கோட்டை ஐந்து சென்டிமீட்டர். மேலும் எதிர்பார்த்த இடத்தை விட ஒரு ரெண்டு இடத்துல கூடுதலாக பெய்திருக்கிறது. அது காரணம் என்னவென்றால் உயரழுத்தத்திலிருந்து வந்த நீராவி, அதாவது குளிரலையில் இருக்கக்கூடிய நீராவி வெப்பமடைந்து உள்ளே சென்ற பொழுது, அதாவது காற்று சுழற்சி ஒன்று உருவாகி இருந்தது என்று சொல்லியிருந்தோம் கர்நாடக பகுதிக்குள்ளே. வெப்பமடைந்த நீராவி உள்ளே செல்லும் பொழுது கர்நாடக எல்லையோர ஈரோடு மாவட்டம் மற்றும் நீலகிரி மாவட்டத்தோட கிழக்கு பகுதி மரங்கள், மலைகள் உள்ள மரங்கள் தடுக்கப்பட்டு மழைப்பொழிவை ஏற்படுத்தியது. அதன் அடிப்படையில் குண்டேரி பள்ளம் ஈரோடு மாவட்டம் ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவும், அதே போல் ஈரோடு மாவட்டம் பவானி சாகர் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவும், அதே போல் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் இரண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவும் பொழிந்திருக்கிறது. இது எதிர்பார்த்ததை விட சற்று கூடுதலாக மூன்று இடங்களில் பெய்து பெய்திருக்கிறது. இதில் குண்டேரி பள்ளம் ஐந்து சென்டிமீட்டர் கனமழை பொழிவு அது. மேலும் மழைப்பொழிவு வெம்பக்கோட்டைக்கு தவிர்த்து பிற வெம்பக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் ஐந்து சென்டிமீட்டர், மேலும் கடம்பூர் தூத்துக்குடி மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர், கழுகுமலை தூத்துக்குடி மாவட்டம் நான்கு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு நான்கு சென்டிமீட்டர், அதேபோல் விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் மூன்று சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பெருஞ்சாணி அணை மூன்று சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் புதன் அணை ரெண்டு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரெண்டு சென்டிமீட்டர், மேலும் திருநெல்வேலி மாவட்டம் பாளையங்கோட்டை ஒரு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் சுருளக்கோடு ஒரு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் திற்பரப்பு ஒரு சென்டிமீட்டர், மேலும் ஸ்ரீவைகுண்டம் பழைய தாலுகா அலுவலகம் தூத்துக்குடி மாவட்டம் ஒரு சென்டிமீட்டர், கன்னியாகுமரி மாவட்டம் பாலமோர் ஒரு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஏடபிள்யூஎஸ் ஒரு சென்டிமீட்டர், தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர் ஏடபிள்யூஎஸ் ஒரு சென்டிமீட்டர். இதெல்லாம் தமிழ்நாட்டில் பொழிந்த மழை. இது ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்டது தான். எதிர்பாராமல் திடீரென்று ஏற்பட்ட சிறு வானிலை மாறுதல் காரணமாக ஈரோடு மாவட்டத்திலோ கர்நாடக எல்லையோர பகுதிகளிலையும், அதாவது பவானி சாகர் மூன்று சென்டிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஐந்து சென்டிமீட்டர் இந்த இடங்களில் பெய்திருக்கிறது. மேலும் சத்தியமங்கலம் ரெண்டு சென்டிமீட்டர். இது எதிர்பார்த்ததை விட மூன்று இடங்களில் கூடுதலாக பெய்திருக்கிறது. டெல்டா மாவட்டங்களில் எதிர்பார்த்தது அலையாத்திக்காட்டு பகுதியில் தூறலை மட்டும் கொடுத்துவிட்டு, பாக்ஜல சிந்தி பகுதிகளில் தூறல் நனைக்கும் மழை பொழிவை கொடுத்துவிட்டு, புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு தெற்கே உள்ள மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவை ராமநாதபுரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிறது. ராமநாதபுரத்தில் கூட நனைக்கும் மழை தான், ஒரு சென்டிமீட்டருக்கு கீழே தான் பொழிந்திருக்கிறது. ஆனால் தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, மேலும் விருதுநகர், கூடுதலாக ஈரோடு. நேற்றைக்கு முல்லை பெரியார் அணைக்கட்டு பகுதியில் மழை இருந்தது. நாளை எப்படி இருக்கும், வரக்கூடிய மணி நேரங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தாம் தேதி வரைக்கும் கடலோரம் தூறலாம். அது தென்கடலோரம் தாங்க, டெல்டாவிற்கு வாய்ப்பு இல்லை எனலாம். ஆனால் இன்று டெல்டா மாவட்டங்களில் கருமேகம் கடுமையாக சூழ்ந்தது. மழைமானி இல்லாத இடங்களில் ஒரு சில இடங்களில் நனைத்திருக்கும். திருவாரூர் மாவட்டம் தெற்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்லையும், தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்லையும் நனைத்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. மிக கடுமையான மேகம் உருவானது மதியம் ஒன்றரை மணி அளவிலே. ஆக இன்றைக்கு எதிர்பார்த்த நிலையில் இன்றைக்கு அந்த இடத்துல ஒரு சில இடங்களில் நனைத்திருந்தாலும் பிற இடங்களில் நனைக்காமல் போயிருந்தாலும் மழைப்பொழிவு இந்த சுற்று நிறைவடைந்தது. அடுத்த மழைப்பொழிவு பிப்ரவரி பதிமூன்று, பதினாலு, பதினைந்து தேதிகளிலே இருக்கலாம். ஒரு நாள் இருக்கும். அதில் பதினாலு, பதினைந்து தேதிகளில் இரண்டு நாளில் ஒரு நாள் மழை வாய்ப்பு தெரிகிறது. கண்டிப்பாக இலங்கைக்கு ஐந்தாம் தேதி வரைக்கும் மழை இருக்குது. ஆறிலிருந்து பத்தாம் தேதி பதினோராம் தேதி வரைக்கும் இடைவெளி கொடுத்துவிட்டு மீண்டும் வரக்கூடிய பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு மழை தொடு மழைப்பொழிவை தொடங்கும். அந்த மழைப்பொழிவு பதிமூன்று, பதினாலு, பதினைந்தில் ஏதேனும் ஒரு ஓரிரு நாள் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள், இதே போல் டெல்டா மாவட்டங்கள் கடலோர பகுதிகளுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் தென் மாவட்டங்களுக்கு தான் உறுதியாக தெரியுது. அதாவது தென் மாவட்டங்கள் ராமநாதபுரத்திலிருந்து கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள தென்கோடி மாவட்டங்களுக்கு வாய்ப்பு தெரிகிறது. தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு கூட வாய்ப்பு இருக்குது இலங்கையில் பெய்யும் பொழுது. ஆகவே ஏற்கனவே இலங்கையில் யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை பெய்யாமல் சென்றிருக்கிறது. அப்படி வந்திருந்தாலும் நனைக்கும் மழையாக இருந்திருக்கும். ஆனால் தென் இலங்கையில் கனமழை பொழிவு கொடுத்திருக்கிறது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த மழைப்பொழிவு என்பது வரக்கூடிய பதிமூன்று, பதினாலு, பதினைந்து டெல்டாவின் தெற்கு கடலோரம். அந்த டெல்டாவின் கடலோரம் வாய்ப்பு இருக்குது, உறுதி இல்லை. ஆனால் தென் கடலோரத்திற்கு வாய்ப்பு கூடுதல்.
ராமேஸ்வரம் மற்றும் தூத்துக்குடி பகுதிகளுக்கு நூறு சதவீதம் உறுதியாக தெரிகிறது. பதினே பதிமூன்று பதினாலு பதினைந்து தேதிகளில் அது வெப்பசலன மழை போல தான் வெயிலுக்கு இடையே தான் மழைப்பொழிவை கொடுக்கும். தமிழ்நாட்டில் வானிலை வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கடுமையான வெப்பம் நிலவும். மேகங்கள் அவ்வப்பொழுது மதிய நேரத்தில் ஒரு half an hour one hour கருமேகங்கள் சூழ்ந்தாலும் அது தூறலுக்கு கூட வாய்ப்பு குறைவு தான். தென் மாவட்டங்களுக்கு தான் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே தூறல் வாய்ப்பு இருக்குது. அதுவும் மழைக்கு வாய்ப்பு குறைவு, தூறல் வாய்ப்பு இருக்குது. ஆக வெயிலை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையாக இருக்கும். அதிகாலையில் பனிப்பொழிவு இருக்கும். மூடுபனி நாளையும் இருக்கும். மூடுபனி நாளையும் இருக்கும். உயரழுத்தமானது தொடர்ந்து வங்கக்கடல் பகுதிக்கு வந்து தீவிரமடைந்து உயரழுத்த குளிர்காற்றை தமிழ்நாட்டில் அனுப்ப இருக்கிற காரணத்தினால மூடுபனி தான் இனிமே வரக்கூடிய ஐந்தாம் தேதிக்கு மேல் மூடுபனியோட அளவு கூடும். வரக்கூடிய எட்டு ஒன்பது பத்து பன்னிரெண்டாம் தேதியெல்லாம் கடுமையான மூடுபனி இருக்கும். அந்த மூடுபனிக்கு பிறகு தான் அது பதிமூணு பதினாலில் கூட மூடுபனி இருக்கும். அந்த மூடுபனியிலிருந்து வரக்கூடிய உயரழுத்தத்திலிருந்து வரக்கூடிய அந்த நீராவியானது வெப்பசலன இடைமழைக்கு சாதகமாக இருக்கும். பதிமூணு பதினாலு பதினைந்தில் ஒரு இரு நாள், அதுவும் நாள் முழுவதும் கிடையாது, ஆங்காங்கே மதிய நேரத்தில் கொஞ்ச நேரம் மட்டும் இப்படிப்பட்ட மழை. பரவலான தமிழ்நாட்டில் மழையை பொறுத்த வரைக்கும் பிப்ரவரி இறுதியில் தெரிகிறது. பரவலான்னா ஒரே நேரத்தில் எல்லா மாவட்டம் இல்லை, கோடை மழை ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்கிற மழை எல்லா மாவட்டங்களுக்கும் ஒரு நாள் ஆங்காங்கே ஆங்காங்கே பெய்யக்கூடிய நாள் வந்து மாத இறுதியில் தெரிகிறது, உறுதி இல்லை. மார்ச்சில் தென் மாவட்டங்களின் அனைத்து பகுதிகளுக்குமே ஆங்காங்கே இருக்கும். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி இதெல்லாமே. ஏப்ரலில் டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், திருச்சி, கரூர், ஈரோடு இந்த மாவட்டங்கள் எல்லாமே ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் எல்லாமே ஏப்ரலில் இருக்கும். மே மாதத்தில் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு வெயிலுக்கு பின் மாலை இரவு வெப்பசலன இடிமழை இருக்கும். கண்டிப்பாக இந்த ஆண்டு கோடை வெப்பமும் மிகுதி, கோடை வெப்பமும் சராசரிக்கு மிகுதி, கோடை மழையும் சராசரிக்கு கூடுதல். சராசரி கூடுதல்னால் வழக்கமாக பெய்யக்கூடிய மழையில் சற்று கூடுதல் கோடை மழை. கோடையில் நிகழ்வுக்கும் வாய்ப்பு இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். ஆய்வு தொடர்கிறது. இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். திட்டமிட்ட பணி செய்தலாம் உடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.